Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
வேலியே பயிரை மேய்வது என கேள்விப்பட்டிருக்கிறோம். அதற்கு சரியான உதாரணத்தை காட்டியிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நராகி காவல் நிலைய போலீசார். உத்தரப்பிரதேச பீகார் எல்லையில் வாகனங்களில் வருவோரிடம் வழிப்பறி கும்பலை போன்று மிரட்டி பணம் பறித்த 23 பேரை ரெய்டு ஒன்றின் மூலம் கைது செய்திருக்கிறது உத்தரப்பிரதேச போலீஸ். இதில் காவல்துறையினரும் இடம்பெற்றிருந்ததுதான் வேதனை. உத்தரப்பிரதேச பீகார் எல்லையில் அமைந்துள்ளது நராகி காவல் நிலையம். இரு மாநில எல்லை என்பதால் இப்பகுதியில் போலீஸ் கெடுபிடி அதிகம். எல்லை தாண்டும் வாகனங்களில் தொடர்ச்சியாக மிரட்டி பண வசூல் செய்யப்படுவதாக ஊபி உயரதிகாரிகளுக்கு தொடர்ச்சியாக புகார் வந்தது. இதையடுத்து இதை விசாரிக்க ஒரு ரகசிய படை அமைக்கப்பட்டது. அதில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தையோ சோதனை சாவடி அருகிலுள்ள காவல் நிலையத்தையோ சேர்ந்த அதிகாரிகள் இல்லாமல் பார்த்து கொள்ளப்பட்டது. அதிகாலை 4 மணியளவில் போலீஸ் படை அந்த சோதனை சாவடியை சுற்றி வளைத்து விசாரித்ததில் 18 பேர் சிக்கினர். அதில் 2 பேர் நராகி காவல் நிலைய போலீசார் என்பது அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. அந்த கும்பல் எல்லை தாண்டி செல்லும் ட்ரக் வண்டியின் ஓட்டுநர்களை குறிவைத்து ஒவ்வொரு வாகனத்துக்கும் ரூபாய் 500 வீதம் வசூல் செய்தது கண்டறியப்பட்டது. இந்த பண வசூல் விவரங்களை அங்கிருந்தவர்கள் ஒரு நோட்டில் பதிவு செய்து வந்ததையும் சோதனை படையினர் கைப்பற்றியுள்ளனர். பின்பு நடந்த விசாரணையில்தான் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியான விவரங்கள் வெளிவந்தன. சிக்கியவர்கள் தந்த விவரங்களின் அடிப்படையில் இதில் தொடர்புடைய காவலர்களின் எண்ணிக்கை 23ஆக உயர்ந்தது. விரிவான விசாரணைக்கு பிறகு SO Pannelal, இரவு நேர பொறுப்பு அதிகாரி மக்லா பிரசாத், ஹெட் கான்ஸ்டபிள், 5 கான்ஸ்டபிள்கள், மற்றொரு சோதனை சாவடியான கோரந்தாதிக் அதிகாரி ராஜேஷ்குமார் பிரபாகர், இந்த அவுட் போஸ்டை சேர்ந்த 2 ஹெட் கான்ஸ்டபிள்கள், 6 கான்ஸ்டபிள்கள் என 23 பேர் இவ்விஷயத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். சோதனையில் கைப்பற்றப்பட்ட நோட்டை ஆராய்ந்த போது நாளொன்றுக்கு 1000 ட்ரக்குகள் வரை சராசரியாக ரூபாய் 500 பண வசூல் செய்திருப்பதும், இந்த பணம் 5 லட்சம் காவலர்களுக்குள்ளும் வழிப்பறி கும்பல்களுக்குள்ளும் பங்கிடப்பட்டிருப்பதும் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. சோதனையின் போது சம்பவ இடத்திலிருந்து 3 கான்ஸ்டபிள்கள் தப்பியோடியுள்ளனர். அடையாளம் காணப்பட்டு அவர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து மாநிலத்தின் எல்லைப்புறத்தில் உள்ள சோதனை சாவடிகள் அனைத்திலும் CCTV கண்காணிப்பை அதிகரிக்க உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
जो वाहन आते हैं, जो ट्रक आते हैं, ये कुछ समय से हम लोगों के पास सूचना मिल रही थी कि वहाँ पे ट्रकों से वसूली की जाती है, पुलिसकर्मी उसमें संलिप्त हैं। उसकी पहले रैकी की गई ADG zone Banaras sir द्वारा और मेरे द्वारा संयुक्त रूप से, और फिर उसे अच्छे से प्लान करके उसमें रेड की गई। उसमें काफ़ी लोगों की गिरफ्तारी हुई है जो दलाली करते थे।
Police के साथ मिलके 2 पुलिसकर्मी अरेस्ट हुए हैं, 2 कांस्टेबल्स अरेस्ट हुए हैं, 3 पुलिसकर्मी उसमें मौके से वो भाग गए। और उसी के आगे भरौली तिराहे के आगे जो कोरंटा डी चौकी पड़ती है वहाँ पे भी हम लोगों ने चेक किया तो वहाँ पे भी अवैध वसूली की जा रही थी। वहाँ से भी मौके से एक सिपाही की अरेस्टिंग हुई है और एक प्राइवेट कर्मी, एक व्यक्ति थाने पे जो काम करता था वो मौके से भाग गया। कुल मिला के 16 दलालों की गिरफ्तारी हुई है और 2 पुलिसकर्मियों की गिरफ्तारी हुई है। इसमें पूरे चौकी कोरंटा डी को सस्पेंड किया गया है।
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.